எங்கள் வீட்டில் மோத்திச்சார் லட்டு செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல மாவும் கலர் ஏஜென்ட், இது ரெண்டுத்தையும், அதாவது கலர் பவுட்ரு வேணும்னா கலந்துக்குங்க, இல்லைன்னா அது தேவையில்லைன்னா விட்டுருங்க. ஸோ அதை கலந்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து எண்ணெயை நல்லா காய வச்சு இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கணும்.
எண்ணெய் சூடாக இருக்கணும்.
ஜிலேபி மாதிரி இருக்கு மாமா. பொரிச்சு வச்ச கடல மாவை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மோத்திச்சார் லட்டுக்கு சர்க்கரை பாவு எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரையை போட்டுக்கலாம். சர்க்கரை பாவு எடுக்க ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு கப் சர்க்கரை போட்டுட்டோம். இப்போ வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். கரெக்டான அளவு வந்து கம்பி பதம் நம்ம எடுத்துக்கணும். கரெக்ட் மெலன் சீடு கொஞ்சமாக போட்டுக்கணும். முந்திரி கொஞ்சமாக போட்டுக்கணும். நல்லா வெல் மிக்ஸ் பண்ணணும். கம்பி பதம் தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் லெமனை புழிஞ்சு நல்லா விட்டுக்கணும். அப்போதான் வந்து அந்த கம்பி பதம் வந்து கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ அரைச்சி வச்ச கடல மாவை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். சேர்த்து விட்டுட்டு இப்படி கிண்டி விடணும் நல்லா. அப்புறம் நம்ம லட்டு பிடிச்சி வச்சுக்கலாம். ஃபைனலாக நம்ம மோத்திச்சார் லட்டு செஞ்சுட்டோம். இதுக்கு வந்து ரெண்டே பொருள் தான் மெயின் பொருள். என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல மாவு, சர்க்கரை. இந்த ரெண்டு பொருள் இருந்தாவே போதும், நம்ம சுவையான லட்டு செஞ்சிடலாம். நம்ம பசங்களுக்கு ஈஸியாக லட்டு செஞ்சு வீட்லேயே கொடுக்கலாம். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.